தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம tnpsc mathsல logical reasoning reasoning டாப்பிக்கில் லாஜிக்கல் ரீசனிங்கில் இயர் அண்டு டேஸ், வருடம் மற்றும் கிழமையை வச்சு வரக்கூடிய சம்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம லாஜிக்கல் ரீசனிங்கில் ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம். அது பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பார்த்துட்டு வாங்க. இன்றைக்கி வந்து லாஜிக்கல் ரீசனிங்கில் இயரையும் டேட்டையும் வச்சு வரக்கூடிய சம்ஸ் வந்து இருக்குது. அந்த மாதிரி மாடல் சம்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஒரு வருஷம், சாதாரண வருஷம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள்ங்கிறது ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள் ப்ளஸ் ஐம்பத்தி ரெண்டு வாரம் முழுசாக வந்துடும். ஐம்பத்தி ரெண்டு வாரம் ப்ளஸ் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா இருக்கும். ஓகேவா? இப்போ இதுவும் வந்து அக்யூரேட் வேல்யூ கிடையாது. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ப்ளஸ் அஞ்சு புள்ளி ஏழு ஆறு ஹவர்ஸ் மீதி இருக்கும். ஓகேவா? ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ப்ளஸ் அஞ்சு புள்ளி ஏழு ஆறு ஹவர்ஸுங்கிறது தான் அக்யூரேட்டான கணக்கு. ஓகேவா? இப்போ நம்ம அதை தோராயமாக இப்படி எடுத்துக்கலாம். சாதாரண வருஷம்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள், ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள் முழுசாக இருக்கும், ப்ளஸ் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா இருக்கும். ஓகேவா? இதே லீப் இயர்னா ஒரு நாள் சேர்த்து வரும், முந்நூற்றி அறுபத்தாறு நாட்கள். ஓகேவா? ஐம்பத்தி ரெண்டு வாரம் முழுசாக இருக்கும், ரெண்டு நாள் சேர்த்து வரும். ஓகேவா? இந்த டேட்டா வந்து முக்கியமானது, நோட் பண்ணிக்கோங்க. இப்போ முதல் நூற்றாண்டின் கடைசி நாள், இதுவும் வந்து முக்கியமானது. இது வந்து ஸ்டாண்டர்டானது தான். ஓகேவா? இதை எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கணும். முதல் நூற்றாண்டு அப்படின்னா இப்போ முத முதல்ல ஒரு வருஷம் ஆரம்பிக்கல, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம்னு போய் முத முதல்ல நூறு அப்படிங்கிறது ஒன்று வந்திருக்கும்ல, இதுதான் நூற்றாண்டு. இந்த முதல் நூற்றாண்டோட கடைசி நாள் எதுனா அது வந்து வெள்ளிக்கிழமை. ஓகேவா? இது வந்து ஸ்டாண்டர்ட் தான், மாறாத ஒன்று. ஃபைவ் ஆட் டேஸ், அது என்ன ஃபைவ் ஆட் டேஸ் அப்படின்னா இப்போ நமக்கு எப்பயும் எப்படி இருந்து ஆரம்பிக்கணும், ஒன்று ஒன்றுங்கிறது திங்கக்கிழமை, முதல் நாள் அப்படிங்கிறது திங்கக்கிழமை, ரெண்டுங்கிறது செவ்வாய், மூணாவது நாள் அப்படிங்கிறது புதன், நாலு வந்து வியாழன், அஞ்சு வெள்ளி, ஆறு சனி, ஏழு ஞாயிறு. ஓகேவா? அப்போ ஒன்று அப்படிங்கிறது திங்கக்கிழமை. ஓகேவா? இப்போ இந்த ஃபைவ் ஆட் டேஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இது வந்து நம்மளுக்கு முக்கியம் கிடையாது, தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த ஃபைவ் ஆட் டேஸ் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ பார்த்தோம், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள்னு பார்த்தோமா? அக்யூரேட்டாக எவ்வளோ பார்த்தோம், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாலு ப்ளஸ் அஞ்சு புள்ளி ஏழு ஆறு ஹவர்ஸ். ஓகேவா? இதை டேஸாக மாற்றுறோம் அப்படின்னா இந்த அஞ்சு புள்ளி ஏழு ஆறு ஹவர்ஸை டேஸாக மாற்றணும்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு புள்ளி முந்நூற்றி அறுபத்தஞ்சு புள்ளி டூ ரெண்டு நாலு டேஸ். ஓகேவா? இதுதான் வந்து ஒரு வருஷத்தோட அக்யூரேட்டான வேல்யூ, முந்நூற்றி அறுபத்தஞ்சு புள்ளி ரெண்டு நாலு டேஸ். ஓகேவா? அதாவது முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாலு ப்ளஸ் அஞ்சு அஞ்சு புள்ளி ஏழு ஏழு ஆறு ஹவர்ஸுங்கிறது இந்த point two seven two four டேஸாக நம்ம மாற்றி வச்சுருக்கோம். ஓகேவா? இதுதான் ஒரு வருஷத்தோட அக்யூரேட் வேல்யூ. இப்போ முதல் நூற்றாண்டு, அப்போ நூறு வருஷத்தோட அக்யூரேட் வேல்யூ அப்படிங்கிறது இப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றறுபத்தஞ்சு புள்ளி ரெண்டு நாலு நாட்கள் இருக்கு. அப்போ நூறு வருஷத்துக்கு எவ்வளோ இருக்கும்? இன்ட்டு நூறு போடுவோமா? இன்ட்டு நூறு போட்டோம்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரெண்டு நாலுன்னு மாறிடும். ஓகேவா? மொத்தம் இவ்வளோ நாட்கள் இருக்கும். நூறு வருஷத்துக்கு இத்தனை நாட்கள் இருக்கும். அப்போ இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு இருபத்தி நாலு ஏழால் டிவைட் பண்ணோம்னா நமக்கு ஏன் ஏழால் டிவைட் பண்ணோம்னா ஒரு வாரங்கிறது எப்போ எவ்வளவு? ஒரு வாரங்கிறது ஏழு நாள். அதனால ஏழால் டிவைட் பண்ணோம்னா ஐயாயிரத்தி இரநூத்தி பதினேழு வாரம் முழுசாக வந்துடும். ஓகேவா? இந்த முந்நூ இந்த முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு நாட்களை ஏழால் டிவைட் பண்ணோம்னா ஐயாயிரத்தி இரநூத்தி பதினேழு வாரங்கள் வாரங்கள் வந்து முழுசாக இருக்கும். ப்ளஸ் ஒரு அஞ்சு நாள் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். அந்த அஞ்சு நாள் தான் இந்த அஞ்சு ஆட் டேஸ். ஓகேவா? இது வந்து எப்படி இந்த அஞ்சு ஆட் டேஸ் வந்ததுங்கிறத சொன்னேன். இதெல்லாம் வந்து முக்கிய முக்கியம் இல்லை, நம்மளுக்கு இந்த டேட்டா மட்டும்தான் முக்கியம். ஓகேவா? முதல் நூற்றாண்டின் கடைசி நாள் வெள்ளிக்கிழமை, ஃபைவ் ஆட் டேஸ் இருக்கும். அதே மாதிரி இரண்டாம் நூற்றாண்டின் கடைசி நாள் புதன்கிழமை, டென் ஆட் டேஸ் இருக்கும். எப்படி இங்கே வந்து ஃபைவ் ஆட் டேஸ் வந்ததோ அஞ்சு, இப்போ ஏழால் டிவைட் பண்ணதுக்கப்புறம் அஞ்சு நாள் மீதி இருந்ததா, அதே மாதிரி இதில் பத்து நாள் மீதி இருக்கும். ஓகேவா? அப்போ இரண்டாம் நூற்றாண்டின் கடைசி நாள் புதன்கிழமை, மூன்றாம் நூற்றாண்டோட கடைசி நாள் வந்து திங்கட்கிழமை, நான்காம் நூற்றாண்டோட கடைசி நாள் ஞாயிற்றுக்கிழமை. ஓகேவா? இப்போ இந்த இது வந்து ஃபிக்ஸ்டு. இப்போ முதல் நூற்றாண்டோட கடைசி நாள் வெள்ளிக்கிழமையா, இரண்டாம் நூற்றாண்டோட கடைசி நாள் புதன், மூன்றாம் நூற்றாண்டோட கடைசி நாள் திங்கள், நாலாம் நூற்றாண்டோட கடைசி நாள் ஞாயிறு. அடுத்து ஐந்தாம் நூற்றாண்டு அப்படின்னு கேட்டால் இங்கே வந்துடும், இந்த முதல் நூற்றாண்டுக்கு வந்துடும். ஆறாம் நூற்றாண்டுனா இது, ஏழாம் நூற்றாண்டுனா இது, எட்டாம் நூற்றாண்டுனா இது, திரும்ப ஒன்பதாம் நூற்றாண்டுனா இங்கே வந்துடும். ஒன்பதாம் நூற்றாண்டுனா இந்த இது, பத்தாம் நூற்றாண்டுனா இது, பதினோராம் நூற்றாண்டுனா இது, பன்னெண்டாம் நூற்றாண்டுனா இது. ஓகேவா? அப்போ ஒவ்வொரு நா நானூறு வருஷத்துக்கு ஒரு தடவை இது அப்படியே ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஓகேவா? அதான் இதே போல சுழற்சி முறையில் மற்ற அனைத்து நூற்றாண்டுகளுக்கும் வரும். எந்த ஒரு நூற்றாண்டின் கடைசி நாள், அதாவது இப்போ பாருங்க, இந்த நாலு நாள் மட்டும்தான் நமக்கு ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். முதல் நூற்றாண்டுக்கு வெள்ளிக்கிழமை வரும், ரெண்டாம் நூற்றாண்டுக்கு புதன்கிழமை வரும், மூணாம் நூற்றாண்டுக்கு திங்கக்கிழமை, நாலாம் நூற்றாண்டுக்கு ஞாயிற்றுக்கிழமை. இதே திரும்ப அஞ்சாம் நூற்றாண்டுக்கு வெள்ளிக்கிழமை வந்துடும், ஆறாம் நூற்றாண்டுக்கு புதன்கிழமை வந்துடும். இதே தான் நம்மளுக்கு ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருக்குமே தவிர இந்த கிழமைகள் நமக்கு வரவே வராது. செவ்வாய், வியாழன், சனி இந்த மூணு கிழமையும் வராது. இது முக்கியமானது. ஓகேவா? அப்போ எந்த ஒரு நூற்றாண்டோட கடைசி நாளும் இந்த செவ்வாய், வியாழன், சனிக்கிழமையாக நமக்கு வரவே வராது. ஓகேவா? லீப் வருடம் அடுத்து வந்து இப்போ லீப் வருடம்னா என்ன? லீப் வருடம்னா அதில் ஒரு பிப்ரவரியில் மொத்தம் இருபத்தெட்டு நாள் இருக்கும். அப்போ லீப் வருஷத்தில் மட்டும் பிப்ரவரியில் இருபத்தி ஒம்பது நாள் இருக்கும். அது வந்து லீப் வருடம். அந்த லீப் வருடத்தை நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இப்போ கொடுத்துட்டாங்க, இப்போ ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, நாலு ஆப்ஷன் கொடுத்துட்டு இது எது லீப் வருடம்னு கேட்குறாங்க. அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும்னா, எந்த வருஷம் நாலால் டிவைட் ஆகுதோ அதுதான் லீப் வருடம். ஏன்னா ஒவ்வொரு நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை தானே லீப் வரும், லீப் வருடம் வரும்.
இப்போ முதல் முதல் முதல்ல ஒரு வருடம் இருக்குது, அது லீப் வருடம் கிடையாது. ரெண்டாவது இருக்குது லீப் வருடம் கிடையாது, மூணு கிடையாது, நாலாவது இருக்கிறது லீப் வருடம். ஓகேவா? அதே மாதிரி அஞ்சு கிடையாது, ஆறு கிடையாது, ஏழு கிடையாது, எட்டாவது வருடம் லீப் வருடம். இதே மாதிரி ஒவ்வொரு நாலு வருஷத்துக்கு நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் லீப் வருடம் வரும். அப்போ ஆப்ஷனில் நாலு நாலு வருடம் கொடுத்துட்டு எது லீப் வருடம்னு கேட்டாங்கன்னா எது நாலால் டிவைட் ஆகுதோ அதுதான் லீப் வருடம். அதுலேயும் ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு சேஞ்ச் இருக்கும். நூறு இரநூறு, இப்போ ஒரு வருடம் நான்கு, வருடம் நாலுங்கிறது ஒரு லீப் வருடம், வருடம் எட்டுங்கிறது ஒரு லீப் வருடம், பன்னெண்டுங்கிறது ஒரு லீப் வருடம், பதினாறுங்கிறது ஒரு லீப் வருடம், இருபதுங்கிறது ஒரு லீப் லீப் வருடம். அதே மாதிரி போய் கண்டினியூ ஆகிட்டே போய் இப்போ தொண்ணூற்றி ஆறுங்கிறது ஒரு லீப் வருடம். அதுக்கடுத்து நூறுங்கிறதும் லீப் வருடம் தான். ஆனால் நூறுங்கிறது லீப் வருடம் கிடையாது. ஏன்னா இந்த நூறு, இரநூறு, முந்நூறு இது லீப் வருடம் கிடையாது. நானூறு மட்டும்தான் லீப் வருடம். அதே மாதிரி ஐநூறு, அறுநூறு, எழுநூறு இது லீப் வருடம் கிடையாது. எட்நூறு ஒரு லீப் வருடம். தொள்ளாயிரம், ஆயிரம், ஆயிரத்தி நூறு லீப் வருடம் கிடையாது. ஆயிரத்தி இரநூறு ஒரு லீப் வருடம். ஓகேவா? இது ஏன் அப்படின்னா இப்போ நம்ம இந்த ஃபஸ்ட்டு இங்கே பார்த்தோம்ல, ஒரு வருஷத்துக்கு இது வந்து ஒரு தோராயமான கணக்கு தான். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுங்கிறது தோராயமான கணக்கு. அக்யூரேட் வேல்யூ என்ன பார்த்தோம், முந்நூற்றி அறுபத்தஞ்சு புள்ளி ரெண்டு நாலுன்னு பார்த்தோம். இதுவுமே வந்து ஒரு அக்யூரேட்டான வேல்யூ கிடையாது. இதுலேயும் கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா வேல்யூ இருக்கும். அந்த எக்ஸ்ட்ரா வேல்யூவெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, எப்படி வந்து நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த இப்போ லீப் வருஷம்னா என்னது, நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ஆட் ஆகும், அதுதான் லீப் இயர். அதே மாதிரி இந்த ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ஆட் ஆகுதுல நாலு வருஷத்துக்கு ஒரே ஒரு தடவை, அதே மாதிரி இங்கே நானூறு வருஷத்துக்கு ஒரு தடவை எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணுவாங்க. ஓகேவா? அதனால இந்த நானூறு, எட்நூறு, ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி அறநூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி நானூறு இந்த மாதிரி வர்றதுக்கு மட்டும் லீப் வருடம். இந்த முழுமையாக இருக்கக்கூடிய நூறு, இரநூறு, முந்நூறு அது லீப் வருடம் கிடையாது. ஐநூறு, அறுநூறு, எழுநூறு அப்படிங்கிறது ஒரு லீப் வருடம் கிடையாது. ஓகேவா? இதை மட்டும் இந்த டேட்டாவை மட்டும் தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. வேறு எதுவுமே வந்து நீங்கள் குழப்பிக்க வேண்டிய இது இல்லை. ஒரு லீப் வருடம் அப்படின்னா அது நாலால் டிவைட் ஆனால் அது லீப் வருடம். அதுலேயும் நூறு, இரநூறு, முந்நூறு லீப் வருடம் கிடையாது. நானூறு, எட்நூறு, ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி அறநூறு நாலு நாலோட மடங்காக வரக்கூடிய அந்த முழுமையான வருடங்கள் மட்டும்தான் லீப் வருடம். இந்த ஐநூறு, அறநூறு, எழுநூறு, தொள்ளாயிரம், ஆயிரம், ஆயிரத்தி நூறு இது வந்து லீப் வருடம் கிடையாது. அவ்வளோதான். இப்போ சம்மு சால்வ் பண்ணுறப்போ உங்களுக்கு புரியும். பாருங்கள், இன்று திங்கட்கிழமை, இன்னைக்கு வந்து திங்கட்கிழமை. ஓகே, இன்னைக்கு டே ஒன்றுன்னு வச்சுக்குவோம். டே ஒன்று வந்து திங்கட்கிழமை அப்படின்னா நாற்பத்தி ஒம்பது நாட்களுக்கு பிறகு என்ன கிழமை இந்த மாதிரி கேட்குறாங்க. அப்படிங்கிறப்ப நம்ம ஏழு ஏழு நாளுக்காக கணக்கு வச்சுக்கணும். இப்போ மொதல் நாள் திங்கக்கிழமை அப்படின்னா, அதாவது டே ஒன்று அப்படிங்கிறது இப்போ இன்னைக்கு வந்து திங்கக்கிழமை, ஏழு நாள் கழிச்சு இப்போ இன்னைக்கு திங்கக்கிழமை அப்படின்னா இந்த டே ஒன்றுன்னு எடுத்துக்க வேணாம். இன்னைக்கு திங்கக்கிழமை, இன்னைக்கு திங்கக்கிழமை அப்படின்னா ஏழு நாள் கழிச்சு என்ன கிழமையாக இருக்கும், இன்றைக்கி திங்கள், அடுத்து செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள். அப்போ இன்றைக்கி திங்கக்கிழமை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழாவது நாள் என்ன? அதே திங்கக்கிழமை. ஓகேவா? அப்போ இன்று திங்கட்கிழமைனா ஏழு நாள் கழிச்சு அதே திங்கக்கிழமை தான் வரும். ஓகேவா? அப்போ ஏழு ஏழாக நம்ம போகணும். இப்போ இன்னைக்கு திங்கக்கிழமை, இன்னைக்கு திங்கக்கிழமை, ஏழு நாள் கழிச்சு திங்கக்கிழமை தான். அடுத்த ஏழு நாள் கழிச்சு அப்பயும் திங்கக்கிழமை தான். அடுத்த ஏழு நாள் கழிச்சு அதுவும் திங்கக்கிழமை தான். அப்போ இங்கே பாருங்க, இந்த நாற்பத்தி ஒன்பது நாட்கள், நாற்பத்தி ஒன்பது நாட்கள்ங்கிறது என்னது? ஏழால் டிவைட் பண்ணால் டிவைட் ஆகுமா? நாற்பத்தொம்போது டிவைட் பை ஏழு என்னது? ஏழு டைம் வரும். அப்போ ஏழு டைம் வரும். இப்போ பாருங்களேன், இப்போ இன்னைக்கு திங்கக்கிழமை, ஏழு நாள் கழிச்சு அதே திங்கக்கிழமை தான் வரும். ஏழோட மடங்கு பதினாலு, பதினாலு நாள் கழிச்சும் அதே திங்கக்கிழமை தான் வரும். அடுத்து பதினாலு கழித்து இருபத்தொன்று, இருபத்தி நாலு கழிச்சு அதே திங்கக்கிழமை தான் வரும். இருபத்தி எட்டு நாள் கழிச்சாலும் அதே திங்கக்கிழமை தான் வரும். இருபத்தெட்டுக்கு அடுத்து முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி அஞ்சு நாள் கழிச்சாலும் அதே திங்கக்கிழமை தான் வரும். அடுத்து ஏழோட மடங்கு என்ன? நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டுக்கும் அதே திங்கக்கிழமை தான் வரும். அடுத்து நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ் ஏழு நாற்பத்தி ஒம்பது, நாற்பத்தி ஒம்போதுக்கும் அதே திங்கக்கிழமை தான் வரும். அப்போ இந்த திங்கக்கிழமை அப்படிங்கிறது ரிப்பீட் ஆகிக்கிட்டே தான் போகும். இப்போ நாற்பத்தி ஒம்பது நாள் அப்படிங்கிறதுனால நாற்பத்தி ஒம்போதாவது நாள் என்னது? நம்மளுக்கு அதே திங்கக்கிழமை தான். ஓகேவா? இப்போ இன்னொரு சம் பார்ப்போம். இன்று வெள்ளிக்கிழமை எனில் ஐம்பத்தி நாலு நாட்களுக்கு பிறகு என்ன கிழமை? இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமையா? ஓகே, இன்னைக்கு வெள்ளிக்கிழமைனா ஓகே, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. அப்போ ஏழு நாள் கழிச்சு வெள்ளிக்கிழமைனா ஏழு நாள் கழிச்சு அதே வெள்ளிக்கிழமை தான். அப்போ ஏழோட மடங்காக நம்ம பார்த்துக்கிட்டே போகணும். அப்போ பதினாலு நாள் கழிச்சு அதே வெள்ளி தான், இருபத்தி ஒன்று நாள் கழிச்சு அதே வெள்ளி தான், இருபத்தி எட்டு நாள் கழிச்சு வெள்ளிக்கிழமை தான், முப்பத்தஞ்சு நாள் கழிச்சு வெள்ளிக்கிழமை தான், நாற்பத்தி ரெண்டாவது நாள் வெள்ளிக்கிழமை தான், நாற்பத்தி ஒம்போதாவது நாள் வெள்ளிக்கிழமை தான், அடுத்து ஐம்பத்தி ஆறாவது நாள் தான் நமக்கு வெள்ளிக்கிழமை. ஓகேவா? அப்போ இதோட நம்ம ஸ்டாப் பண்ணி இங்கே நமக்கு கொடுத்துருக்கிறது ஐம்பத்தி நாலாவது நாள் கேட்குறாங்க. அப்போ நாற்பத்தி ஒம்பது நாள் வரைக்கும் தான் நமக்கு இந்த வெள்ளிக்கிழமை வரும். அடுத்து நாற்பத்தொம்போதாவது நாள் வெள்ளிக்கிழமைனா ஐம்பதாவது நாள் என்னது? சனிக்கிழமை. ஐம்பத்தி ஒன்றாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை, ஐம்பத்தி ரெண்டாவது நாள் திங்கக்கிழமை, ஐம்பத்தி மூணாவது நாள் செவ்வாய்க்கிழமை, ஐம்பத்தி நாலாவது நாள் புதன்கிழமை. அப்போ ஐம்பத்தி நாலாவது நாள் என்ன கிழமை? புதன்கிழமை. அவ்வளோதான். ஓகேவா? இது வந்து இந்த ஏழு பதினாலு இருபத்தொன்னு ஒவ்வொன்றா போட்டு பார்க்க வேண்டியதில்லை. நமக்கு இந்த ஐம்பத்தி நாலு இருக்கா? இப்போ இந்த மாதிரி சம் கேட்குறாங்க அப்படின்னா ஐம்பத்தி நாலுன்னு இருக்குது. அப்போ ஐம்பத்தி நாலு டிவைடட் பை ஏழு போடுறோங்க. ஏழு ஏழால் போட்டோம்னா ஏழு ஏழு நாற்பத்தொம்போது, ஏழு டைம் முழுசாக டிவைட் ஆகும். மீதி ஐ அஞ்சு இருக்குமா? நாற்பத்தி ஒம்பது மீதி அஞ்சு இருக்கும், அஞ்சு. அப்போ இந்த ஏழு டைம் முழுசாக டிவைட் ஆயிடுச்சுன்னா அதே வெள்ளி தான் வரும். ஓகேவா? அப்போ இந்த அஞ்சை மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கணும். இந்த வெள்ளியிலேருந்து சனி ஒன்று, திங்கள் சாரி ஞாயிறு ரெண்டு, திங்கள் மூணு, செவ்வாய் நாலு, புதன் அஞ்சு. அப்போ அந்த அஞ்சாவது நாள் என்ன கிழமையோ அந்த கிழமை தான் நமக்கு ஆன்சர். ஓகேவா? இப்போ சப்போஸ் இப்படி வச்சுக்குவோம்.
இப்போ ஒரு நூற்றி இருபத்தஞ்சு நாள் கழிச்சு, ஓகேவா, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படின்னா ஒரு நூற்றி இருபத்தஞ்சு நாள் கழிச்சு என்ன கிழமைன்னு கேட்குறாங்கன்னா டிவைடட் பை ஏழு போடுங்க. ஏழால் இது எவ்வளோ டைம் வரும்? ஒரு ஏழு ஏழு, மீதி அஞ்சு இருக்கும். ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்பது. அப்போ பதினேழு வாரங்கள் முழுசாக வந்துடும். இங்கே நாற்பத்தி ஒம்பது மீதி அஞ்சு இருக்கும். நாற்பத்தி ஒம்போதுனா மீதி ஆறு இருக்கும். ஓகேவா, பதினேழு வாரங்கள் நமக்கு முழுசாக வந்துடும். அப்போ இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனா ஒரு வாரம் கழிச்சும் அதே வெள்ளிக்கிழமை தான். அப்போ பதினேழு வாரம் கழிச்சும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வாரமும் பதினேழு வாரம் கழிச்சாலும் அதே வெள்ளி தான் இருக்கும். நமக்கு இங்கே மீதி எவ்வளோ நாள் இருக்குது? ஆறு நாள் இருக்குது. அப்போ அதுலேருந்து கணக்கு பண்ணால் போதும். அப்போ இது வெள்ளிக்கிழமைனா ஆறாவது நாள் என்ன கிழமைன்னு பார்த்தா போதும். அடுத்து என்னது, இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனா அதுக்கடுத்து என்ன, சனிக்கிழமை ஒன்றாவது நாள், ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு, திங்கள் மூணு, செவ்வாய் நாலு, புதன் அஞ்சு, வியாழன் ஆறு. அப்போ ஆறாவது நாள் என்னது? வியாழக்கிழமை. ஆன்சர் வந்து வியாழன். இது எப்போ நூற்றி இருபத்தஞ்சு நாள் அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா இதே மாதிரி எந்த டேட் கேட்குறாங்களோ அந்த டேட் வச்சு நம்ம ஆன்சரை சால்வ் பண்ணிக்கணும். அவ்வளோதான். இப்போ இங்கே பாருங்கள், அடுத்த சம் பார்ப்போமா. ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை எனில் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன கிழமை அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்? இப்போ ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிறு. ஓகே, அப்போ இது வந்து லீப் இயரான்னு பார்க்கணும். இப்போ ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து ஆரம்பிக்குது. அப்போ ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்கிறது லீப் இயரா? லீப் இயர் இல்லை. அப்போ ஒரு லீப் இயர் இல்லைன்னா அதுக்கு எத்தனை வருஷம் எத்தனை நாட்கள் இருக்கும்? மொத்தம் முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்கள் இருக்கும். ஓகேவா, முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்கள் அப்படிங்கிறது என்ன நமக்கு? முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் அப்படிங்கிறது ஐம்பத்தி ரெண்டு வாரம் ப்ளஸ் ஒரு நாள் எக்ஸ்ட். ஓகேவா, இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் ஐம்பத்தி ரெண்டு வாரம், ஐம்பத்தி ரெண்டு வாரம் முழுசாக இருக்கும், ப்ளஸ் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா இருக்குமா? இப்போ ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்கிறது ஞாயிற்றுக்கிழமை. அப்போ அடுத்த ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நம்மளுக்கு ஒரு வருஷம், கரெக்டாக ஒரு வருஷம். அப்போ ஒரு வருஷங்கிறது முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் கணக்கு. அப்போ முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுங்கிறது நமக்கு ஐம்பத்தி ரெண்டு வாரம் முழுசாக இருக்கும், ப்ளஸ் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா இருக்கும். அப்போ ஐம்பத்தி ரெண்டு வாரம் முழுசாக இருக்குன்னா இப்போ இது வந்து ஞாயிற்றுக்கிழமைனா அடுத்து ஒரு வாரம் கழிச்சும் அதே ஞாயிறு தான், ரெண்டு வாரம் கழிச்சும் அதே ஞாயிறு தான், மூணு வாரம் கழிச்சாலும் அதே ஞாயிறு தான், ஐம்பத்தி ரெண்டு வாரம் கழிச்சாலும் அதே ஞாயிறு தான். ஓகேவா, அப்போ அதே ஞாயிறு தான். நமக்கு இங்கே ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்கா? இதுக்கு இந்த ஞாயிறு வந்துருச்சு, நமக்கு ஒரு நாள் எக்ஸ்ட்ரா இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? இந்த அடுத்த நாளாக போடணும். ஞாயிறுக்கு அடுத்த நாள் என்னது? திங்கள். அதுதான் முதல் நாள். அப்போ இதோட ஆன்சர் திங்கக்கிழமை. அவ்வளோதான். ஓகேவா? ஓகே, இப்போ நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். மார்ச் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிறு எனில் மார்ச் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன கிழமை? ஓகேவா, இப்போ வந்து மார்ச் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து மார்ச் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அப்போ கரெக்டாக ஒரு வருஷம். ஒரு வருஷம்னா நமக்கு முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாள் இருக்கணும். இங்கே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறது நமக்கு ஒரு லீப் இயர். அப்போ இந்த லீப் இயர் அப்படிங்கிறப்ப இது வந்து மார்ச். அந்த லீப் இயரோட ஒரு நாளை நம்ம எப்போ கணக்கு பண்ணுவோம்? பிப்ரவரியில் கணக்கு பண்ணுவோம். நார்மலாக பிப்ரவரி இருபத்தெட்டு இருக்கும், லீப் இயர்னால் இருபத்தொம்போது இருக்கும். அப்போ அந்த லீப் இயரோட ஒரு நாளை நம்ம இந்த பிப்ரவரியில் கணக்கு பண்ணுவோம். அப்போ ஒரு நாள் எக்ஸ்ட்ரா வரும். ஓகேவா? இப்போ ப்ளஸ் ஒன்று, அப்போ மொத்தம் முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாள். முந்நூற்றி அறுபத்தாறு நாள் முந்நூற்றி அறுபத்தாறு நாள்னால் ஐம்பத்தி ரெண்டு வாரம். ஐம்பத்தி ரெண்டு வாரம் முழுசாக இருக்கும், ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா இருக்கும். ஓகேவா? அப்போ இந்த டேட்டு ஞாயிற்றுக்கிழமைனா ஒரு வாரம் கழிச்சு ஞாயிற்றுக்கிழமை தான், ரெண்டு வாரம் கழிச்சு ஞாயிற்றுக்கிழமை தான், ஐம்பத்தி ரெண்டு வாரம் கழிச்சும் ஞாயிற்றுக்கிழமை தான். அப்போ ஐம்பத்தி ரெண்டு வாரம் கழிச்சு ஞாயிற்றுக்கிழமை நமக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு நாள் இருக்கா? அந்த ரெண்டு நாள் அடுத்து என்னது? ஐம்பத் ஐம்பத்தி ரெண்டு வாரம் வந்து ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமைனா அதுக்கு அடுத்த நாள் திங்கள், அதுக்கு அடுத்த நாள் செவ்வாய். அப்போ ரெண்டு நாள் கழிச்சு என்ன கிழமை? செவ்வாய்க்கிழமை. ஓகேவா? இப்போ இந்த சம்மில் வந்து இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லீப் இயர் தான். ஆனால் இங்கே வந்து நமக்கு ஜனவரி, இந்த ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட முடிஞ்சிருச்சு. நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட லீப் இயரை பிப்ரவரியில் தான் நம்ம கணக்கு பண்ணுவோம். அப்போ பிப்ரவரிக்கு முன்னாடியே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட லீப் இயர் முடிஞ்சனால இந்த சம்மில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் தான் நமக்கு ஒரு வருஷத்துக்கு கணக்கு எடுத்துக்குவோம். ஓகேவா? ஆனால் இதில் பிப்ரவரியை தாண்டினால முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாள்னு எடுத்துக்கணும். ஓகேவா? ஓகே, இப்போ நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை எனில் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எந்த நாள்? இப்போ இந்த ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறது லீப் இயர், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறது லீப் இயர். ஓகேவா? அப்போ இந்த லீப் இயரோட இது எதில் கால்குலேட் பண்ணியிருப்பாங்க? பிப்ரவரியில் கால்குலேட் பண்ணியிருப்பாங்க. அப்போ ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாள் இருக்கும். ஓகேவா? அப்போ ஐம்பத்தி ரெண்டு முழு வாரம் ப்ளஸ் ஒரு ரெண்டு நாள். இப்போ ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமையா, அப்போ ஐம்பத்தி ரெண்டு முழு வாரம் இருக்கும். அப்போ ஐம்பத்தி ரெண்டு வாரம் கழிச்சும் அதே திங்கட்கிழமை தான். அப்போ அதுக்கடுத்து ரெண்டு நாள் கழித்து என்ன கிழமைன்னு பார்க்கணும். அடுத்து முதல் நாள் செவ்வாய்க்கிழமை, அதுக்கு அடுத்த நாள் புதன்கிழமை. அப்போ ரெண்டாவது நாள் இது வந்து அந்த ஐம்பத்தி ரெண்டு வாரம் முடிவில் திங்கக்கிழமை இருக்கும். முதல் நாள் செவ்வாய், அடுத்த நாள் புதன். ஓகேவா? அப்போ ஆன்சர் என்ன? புதன். அவ்வளோதான். இப்போ இங்கே பாருங்கள், எது லீப் ஆண்டு இல்லை, இதில் எது லீப் ஆண்டு இல்லைன்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம நம்ம ரூல் படி என்னது? நாலால் டிவைட் ஆனால் எல்லாமே நாலால் டிவைட் ஆகிற எல்லாமே லீப் லீப் இயர் தான் நமக்கு. ஓகேவா? இப்போ இந்த எழுபது நாலால் டிவைட் ஆகுமா? ஒரு நாள் நாலு, மீதி மூணு, எல்லாம் இருபத்தி எட்டு டிவைட் ஆகும். இந்த எட்நூறும் டிவைட் ஆகும், இதுவும் டிவைட் ஆகும், இதுவும் டிவைட் ஆகும். இதில் ஒன்றே ஒன்று லீப் இயர் இல்லை. நம்ம முன்னாடி பார்த்தோமா அந்த ரூல் சொல்கிறப்ப சொன்னோன்னா லீப் இயரா அப்படிங்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த நூறு இரநூறு முந்நூறு கிடையாது, நானூறு லீப் இயர், ஐநூறு அறுநூறு எழுநூறு கிடையாது, எட்நூறு லீப் இயர், தொள்ளாயிரம் ஆயிரம் ஆயிரத்தி நூறு கிடையாது, ஆயிரத்தி இரநூறு லீப் இயர். நானூறோட மடங்காக வரக்கூடியது தான் லீப் இயர். இந்த நூறு இரநூறு முந்நூறு முழுமையாக வர்றது லீப் இயர் கிடையாது. அப்போ இங்கே பாருங்கள், நானூறு, நானூறு இதில் நானூறு எட்நூறு, நானூறு மடங்கு என்ன எட்நூறு, இது ஒரு லீப் இயர். அடுத்து ஆயிரத்தி இரநூறு, இது ஒரு லீப் இயர். அடுத்து ஆயிரத்தி அறநூறு, அது லீப் இயர். அடுத்து ரெண்டாயிரம், இது ஒரு லீப் இயர். நமக்கு லீப் ஆண்டு இல்லை எது? எழுநூறுங்கிறது லீப் இயர் கிடையாது. இது நாலால் டிவைட் ஆகும், ஆனாலும் இது லீப் இயர் கிடையாது. அவ்வளோதான். அப்போ ஆன்சர் என்ன? இதோட ஆன்சர் வந்து லீப் இயர் இல்லைங்கிறது எது? எழுநூறு. அவ்வளோதான். இப்போ இதில் எது லீப் இயர் இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இதில் எது லீப் இயர் இல்லை? ரெண்டு நாலால் டிவைட் பண்ணி பார்க்க வேண்டியதான். ஃபஸ்ட்டு இதை நாலால் டிவைட் பண்ணோம். டிவைட் பண்ணோன்னா அஞ்சு டைம் வரும். ஐநாங்க இருபது, அடுத்து ஒரு நாலு நாலு மீதி ஒன்று பதினெட்டு இருக்கும். அப்போ இது நாலால் டிவைட் ஆகாது. அப்போ இது இல்லை. அடுத்து இதை டிவைட் பண்ணி பார்க்கணும். அஞ்சு டைமு ஒரு நாள் நாலு மீதி ரெண்டு இருக்கும். ஆறு நாங்க இருபத்தி நாலு மீதி இதில் ரெண்டு வந்துடும். அப்போ இதுவும் கிடையாது. இதை டிவைட் பண்ணோன்னா அஞ்சு டைம் மூணு, அப்போ இதுவும் வராது. இதை டிவைட் பண்ணோன்னா அஞ்சு டைம் ஐநாங்க இருபது, ஒரு நாள் நான்கு மீதி மூணு, ஒம்பது நான்கு முப்பத்தேழு. அப்போ இதுதான் முழுமையாக டிவைட் ஆகுது. அப்போ நாலால் இது முழுமையாக டிவைட் ஆகுது. இது இது மட்டும்தான் இதில் லீப் இயர். இது கொஸ்டின் வந்து மாற்றி கேட்டு மாற்றிருக்கு. எது லீப் ஆண்டு இல்லை இல்லை கொஸ்டின் வந்து எது லீப் ஆண்டு, ஓகேவா? கொஸ்டின் இதில் ஏன்னா இது மூணுமே லீப் ஆண்டு கிடையாது, மூணுமே லீப் ஆண்டு இல்லை, இது ஒன்று மட்டும்தான் லீப் இயர். அப்போ இது கொஸ்டின் வந்து எது லீப் ஆண்டு, ஓகேவா? கொஸ்டின் வந்து எது லீப் ஆண்டு, ஓகே. இப்போ நெக்ஸ்ட் டைம் பார்ப்போம். ஐந்து வாரங்கள் நாலு நாட்கள் என்பது மொத்தம் எத்தனை நாட்கள்? அஞ்சு வாரம் நாலு நாட்கள் என்பது மொத்தம் எத்தனை நாள்? இது ஒரு சிம்பிளானது தான். ஐந்து வாரங்கள் நாலு நாட்கள் மொத்தம் எத்தனை? அஞ்சு வாரத்துக்கு எத்தனை நாள்? ஏழால் மல்டிபிள் பண்ணுவோம். ஒரு வாரத்துக்கு ஏழு நாள். அப்போ அஞ்சு வாரத்துக்கு அஞ்சு இன்ட்டு ஏழு முப்பத்தி அஞ்சு நாட்கள் ப்ளஸ் ஒரு நாலு நாள் ப்ளஸ் ஒரு நாலு நாள் சேர்த்தோம்னா முப்பத்தி ஒன்பது நாட்கள். அப்போ ஆன்சரு முப்பத்தி ஒன்பது, அவ்வளோதான். நெக்ஸ்ட் சம்மு, ஒரு நூற்றாண்டின் கடைசி நாள் எதுவாக இருக்க முடியாது? நம்ம அவங்க பார்த்தோமா, முதல் நூற்றாண்டோட கடைசி நாள் என்னது? முதல் நூற்றாண்டோட கடைசி நாள் வெள்ளிக்கிழமை. அடுத்து இரண்டாம் நூற்றாண்டோட கடைசி நாள் வந்து புதன்கிழமை. மூணாம் நூற்றாண்டோட கடைசி நாள் வந்து திங்கக்கிழமை. நாலாம் நூற்றாண்டோட கடைசி நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை. ஓகேவா? அப்போ திரும்ப அஞ்சாம் நூற்றாண்டுக்கு வெள்ளி வந்துடும், ஆறாம் நூற்றாண்டுக்கு புதன், ஏழாம் நூற்றாண்டுக்கு திங்கள், எட்டாம் நூற்றாண்டுக்கு ஞாயிறு வந்துடும். அப்போ இங்கே பாருங்க, எது கடைசி நாளாக இருக்க முடியாது? திங்கள் கடைசி நாளாக இருக்கும். ஓகே. அடுத்து புதன், புதனும் கடைசி நாளாக இருக்கும். ஓகே. வெள்ளி, வெள்ளியும் கடைசி நாளாக இருக்கும். செவ்வாய் மட்டும்தான் கடைசி நாளாக இருக்காது. எது எது இருக்காது? செவ்வாய், புதன், அடுத்து வியாழன். செவ்வாய், புதன், வியாழன், இது மூணும் நூற்றாண்டோட கடைசி நாளாக இருக்க முடியாது. அப்போ இதில் கடைசி நாளாக இருக்க முடியாது செவ்வாய், அவ்வளோதான். அடுத்து இங்கே பாருங்கள், இது வந்து ரொம்ப முக்கியமானது. Last group four group four ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்ததில், அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்ததில் இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருக்கிறாங்க.
சிம்பிள் தான். கொஸ்டின் வந்து பார்க்கறதுக்கு பெருசாக இருக்கும், ஆனால் சால்வ் பண்ணால் ரொம்ப ரொம்ப ஈஸியானதான். கலா வாணி இருவரும் நண்பர்கள். கலா வாணி நண்பர்களா. இன்று கலாவின் பிறந்த நாள். இன்னைக்கு கலாவின் பிறந்த நாள். வாணியிடம் கலா உனது பிறந்த நாள் எப்போது என்று கேட்டாள். வாணிட்ட இன்னைக்கு கலாவோட பிறந்த நாளா வாணிக்கிட்ட கேட்குறா, கலா இன்ன உனக்கு எப்போ பிறந்த நாள்னு கேட்குறா. அதுக்கு வாணி பதில் சொல்கிறா, இன்று திங்கட்கிழமை, இன்னைக்கு திங்கட்கிழமை. ஓகே, நான் எனது பிறந்த நாளை எழுபத்தைந்து நாட்களுக்கு முன்பு கொண்டாடினேன் என்றாள். அப்போ வாணியோட பிறந்த நாள் எப்போது? இப்போ இன்னைக்கு திங்கட்கிழமை, அப்போ எழுபத்தி அஞ்சு நாளுக்கு முன்னாடி. அப்போ ஒவ்வொரு வாரமாக பார்க்கணும். இப்போ எழுபத்தி அஞ்சு டிவைடட் பை ஏழு, எழுபத்தி அஞ்சு ஏழால் டிவைட் பண்ணுறோம் அப்படின்னா எவ்வளோ வரும்? பத்து. பத்து வாரங்கள் நமக்கு முழுசாக வந்துடும். பை பத்து ஏழு எழுபது, பத்து வாரம் நமக்கு முழுசாக வந்துடும். பத்து ஏழு எழுபது, பத்து வாரம் முழுசாக வந்துடும். மீதி அஞ்சு நாள் இருக்கும், ப்ளஸ் மீதி அஞ்சு நாள் இருக்கும். ஓகேவா? இப்போ இது வந்து முன்னாடி நம்ம முன்னாடி போகணும். இப்போ இன்னைக்கு திங்கக்கிழமை அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன? அதே திங்கக்கிழமை தான். அதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி அதே திங்கக்கிழமை, அதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி அதே திங்கக்கிழமை. அப்போ பத்து வாரம். அப்போ அதுக்கு முன்னாடி பத்து வாரத்துக்கு முன்னாடி நமக்கு என்னது? அதே திங்கக்கிழமை தான். ஓகேவா? அப்போ மீதி நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா அஞ்சு இருக்கும். இந்த அஞ்சுங்கிறது ரிவர்ஸில் போகணும். ஏன்? ஏன்னா இப்போ நம்ம முன்ன முன் முன்னாடி இருக்கிறது என்னதுன்னு பார்த்துட்டு இருக்கோம், அதனால ரிவர்ஸில் போகணும். இப்போ இன்னைக்கு திங்கக்கிழமைனா அதுக்கு முன்னாடி ஞாயிற்றுக்கிழமை, இது ஒன்று. ஓகே, அதுக்கு முன்னாடி சனிக்கிழமை, இது ரெண்டு. அதுக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை, இது மூணு. அதுக்கு முன்னாடி வியாழக்கிழமை, இது நாலு. அதுக்கு முன்னாடி புதன்கிழமை, இதுதான் அஞ்சு. நமக்கு எக்ஸ்ட்ரா இருக்கிறது எவ்வளவு? அஞ்சு. அப்போ ஐம்பத்தி ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி அதே திங்கக்கிழமை, அதுக்கு ஒரு நாள் முன்னாடி ஞாயிறு, ரெண்டு நாள் முன்னாடி சனி, மூணு நாள் முன்னாடி வெள்ளி, நாலு நாள் முன்னாடி வியாழன், அஞ்சு நாள் முன்னாடி புதன். அப்போ நமக்கு ஆன்சர் என்னது? புதன். புதன்கிழமை தான் நமக்கு ஆன்சர். அவ்வளோதான். ஓகே, இப்போ இன்னொரு சம் பார்ப்போமா? மார்ச் பதினேழு மார்ச் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்கிறது வெள்ளிக்கிழமை எனில் மார்ச் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறது என்ன கிழமை? இப்போ இதுலேருந்து இதுக்கு எவ்வளோ நாட்கள் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிச்சிட்டோம்னா நமக்கு ஆன்சர். இப்போ இங்கே பாருங்க, இப்போ இந்த மார்ச் பதினேழு இருக்கா, இந்த மார்ச் பதினேழுலேருந்து அடுத்த மார்ச் பதினேழு அப்படின்னா என்னது? இப்போ ஃபஸ்ட்டு இது ஒரு லீப் இயரான்னு பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு லீப் இயர். அப்போ இந்த மார்ச் பதினேழுலேருந்து அடுத்த மார்ச் பதினேழு வரைக்கும் நமக்கு முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாள் இருக்கும். ஓகேவா? ஏன்? ஏன்னா இது லீப் இயர், அதனால பிப்ரவரியில் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா இருக்கும். அப்போ இந்த மார்ச் பதினேழுலேருந்து அடுத்த மார்ச் பதினேழாக இருந்தால் நமக்கு முந்நூற்றி அறுபத்தி நாலு நாள் அறுபத்தி ஆறு நாள் இருந்திருக்கும். நமக்கு மார்ச் பத்து தான், அப்போ ஏழு நாள் கம்மியாக இருக்குது. அப்போ இதுலேருந்து ஏழு நாளை மைனஸ் பண்ணிக்க வேண்டியதான். ஓகேவா? அப்போ இதுலேருந்து ஏழு நாளை மைனஸ் பண்ணால் முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது நாட்கள். அப்போ மொத்தம் இந்த மார்ச் பதினேழுலேருந்து மார்ச் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இந்த மார்ச் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நமக்கு எவ்வளோ நாள் இருக்குது? மொத்தம் முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது நாள் இருக்குது. ஓகேவா?
ஸோ இங்கே மார்ச் பதினேழாக இருந்தால் போட்டுடலாம், முந்நூற்றி அறுபத்தாறே போட்டுடலாம். இங்கே மார்ச் பதினேழு இல்லை, நம்ம ஒரு ஈஸியாக கால்குலேட் பண்ணுறதுக்காக மார்ச் பதினேழு வரைக்கும் முந்நூற்றாறு அறுபத்தாறு நாள்னு வச்சுக்கிட்டு அதுலேருந்து ஏழு நாளாக மைனஸ் பண்ணிக்கிட்டோம். மைனஸ் பண்ணால் முந்நூற்றி ஐம்பத்தொம்போது நாள். ஓகேவா? இப்போ இந்த முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது நாளில் எத்தனை முழு வாரங்கள் இருக்குன்னு பார்க்கணும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? ஏழால் டிவைட் பண்ணணும். ஏழால் டிவைட் பண்ணோம்னா அஞ்சு ஏழு முப்பத்தி அஞ்சு, மீதி ஒரு ஏழு ஏழு, மீதி எத்தனை இருக்கும்? மீதி ரெண்டு இருக்கும். அப்போ ஐம்பத்தி ஓரு முழு வாரங்கள், முழு வாரங்கள் ஐம்பத்தி ஒன்று ப்ளஸ் ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா இருக்குது. அப்போ இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனா ஐம்பத்தி ஓரு வாரம் கழித்து அதே வெள்ளிக்கிழமை தான் இருக்கும். நமக்கு இங்கே ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா இருக்கா? அப்போ அதை ஆட் பண்ணால் என்னது? சனி ஞாயிறு. அப்போ ரெண்டாவது நாள் ஞாயிறு. சம்மோட ஆன்சர் ஞாயிறு. அவ்வளோதான். இப்போ அதே மாதிரி இன்னொரு சம் பார்ப்போம். மார்ச் இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை எனில் அக்டோபர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இப்போ அதே வருஷத்துக்குள்ளே தான். இப்போ மொத்தம் எவ்வளோ நாள்னு பார்த்தா போதும். இப்போ இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்றுலேருந்து இப்போ இந்த மாதம் முடியறதுக்கு மீதி எவ்வளோ இருக்குது? இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று. மார்ச்சில் முப்பத்தி ஒன்று. அப்போ மார்ச்சில் முப்பத்தி ஒரு நாள். ஓகேவா? அடுத்து மார்ச்சுக்கு அடுத்து ஏப்ரல், ஏப்ரலில் முப்பது நாள். அடுத்து மே, மேலே முப்பத்தி ஒன்று, ஜூனில் முப்பது, ஜூலையில் முப்பத்தி ஒன்று, ஆகஸ்ட்லேயும் முப்பத்தி ஒன்று. ஓகேவா? ஆகஸ்ட், செப்டம்பரில் முப்பது. அடுத்து அக்டோபர், அக்டோபரில் பதினேழாவது நாள் தான் நம்ம என்னென்னு பார்க்கணும். அப்போ பதினேழு நாள் தான். இப்போ மொத்தம் எவ்வளோ நாள்? இப்போ மொத்தம் இதை கவுண்ட் பண்ணால் முப்பது, அறுபது, தொண்ணூறு, நூற்றி இருபது, நூற்றி ஐம்பது, நூற்றி எண்பது, நூற்றி எண்பது ப்ளஸ் ஒரு முப்பது, இரநூத்தி பத்து. இரநூத்தி பத்துனா இதில் ஒன்று இருக்கும். இரநூத்தி பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, இரநூத்தி பதினாலு ப்ளஸ் பதினேழு. அப்போ இரநூத்தி பதினாலு ப்ளஸ் பதினேழு, ஒன்று, ரெண்டு, நாலு, இரநூத்தி நாற்பத்தி ஒரு நாட்கள் இருக்குது. ஓகேவா? இந்த நாட்களை தான் இப்போ நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். மார்ச் இருபத்தொன்னுலேருந்து இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நம்மளுக்கு எவ்வளோ நாள் இருக்குது? இரநூத்தி நாற்பத்தி ஒரு நாள் இருக்குது. ஓகேவா? இரநூத்தி நாற்பத்தி ஒரு நாள் இருக்குது. அப்போ இரநூத்தி நாற்பத்தொன்று டிவைடட் பை ஏழு. ஏன் ஏழாவது டிவைட் பண்ணுறோம்? எத்தனை முழு வாரங்கள் இருக்குன்னு பார்க்குறோம். இப்போ மூணு ஏழு இருபத்தி ஒன்று, மீதி எத்தனை இருக்கும்? மூணு இருக்கும். நாலு ஏழு இருபத்தி எட்டு. அப்போ மீதி மூணு நாள் இருக்கும். இப்போ முப்பத்தி நாலு முழு வாரங்களும் ஒரு மூணு நாளும் எக்ஸ்ட்ரா இருக்குது. ஓகேவா? முப்பத்தி நாலு முழு வாரங்கள். இப்போ இது வந்து ஞாயிற்றுக்கிழமைனா முப்பத்தி நாலு வாரம் கழிச்சு அதே ஞாயிற்றுக்கிழமை தான் இருக்கும். அடுத்து மூணு நாள் கழிச்சு முப்பத்தி நாலு வாரத்துக்கு கழிச்சு ஞாயிற்றுக்கிழமை. அடுத்து மொதல் நாள் திங்கள், ரெண்டாவது நாள் செவ்வாய், மூணாவது நாள் புதன். அப்போ ஆன்சர் புதன். அப்போ என்ன கிழமை? புதன் கிழமை. அவ்வளோதான். ஓகே, இவ்வளோ தான் இந்த டேட்ஸு இயர்ஸை வச்சு நம்மளுக்கு கேட்கக்கூடிய சம்ஸு இவ்வளோ தான். இதிலிருந்து தான் மாற்றி மாற்றி சம்ஸ் கேட்பாங்க. இப்போ நம்ம முன்னாடி பார்த்த இந்த சம்மு இந்த சம்மு கூட ரீசெண்டாக நடந்த குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த சம்மு கேட்டிருக்காங்க. இதுவும் வந்து முக்கியமான டாபிக் தான், ரொம்ப ஈஸியான டாபிக் தான். நம்மளுக்கு ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ நாள்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள், ஐம்பத்தி ரெண்டு வாரம் ப்ளஸ் ஒரு நாள். அதே லீப் இயராக இருந்தால் முந்நூற்றி அறுபத்தாறு நாள், ஐம்பத்தி ரெண்டு வாரம் ப்ளஸ் ரெண்டு நாள். இது வந்து இது மட்டும் முக்கியமானது. அடுத்து லீப் இயர் எப்படி கண்டுபிடிக்கணும் அதுவும் முக்கியமானது. அது ரெண்டும் நம்ம தெளிவாக இருந்தோம்னா இதை வந்து நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். ஓகே, இந்த சம்முலாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை இந்த சம்மு உங்களுக்கு போதும். இதை தவிர வேறு எந்த மாடலும் இந்த இதுலேருந்து கேட்க மாட்டாங்க. இதை திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கிளாஸில் லாஜிக்கல் ரீசனிங்கில் வேறு மாதிரி இது பார்ப்போம். இப்போ வந்து இதுக்கு முந்தின கிளாஸில் கிளாக் சம் பார்த்தோம். இதில் வந்து டேட்டும் இயரும் வச்சும் வரக்கூடிய சம்ஸ் பார்த்தோம். நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம வேறு ஒரு டாபிக் பார்ப்போம். இந்த டாப்பிக்கு இதோட அவ்வளோதான். இது உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.